எலெக்ஷன் எப்படி? ஐயோ, எலெக்ஷனில் விட்டு எல்லாம் தாறுமாறாக தான் போய் கொண்டிருக்கு. இங்கே ஒரு இங்கே தோத்தாங்கோழி போகிறாரா? போகிறாரு போகிறாரோ.
தலை காட்ட முடியல.
இப்போ தான் போகிறாரு, என்னைய கடந்து போகிறார்.
ஆண்டவன் போகிறவன் எல்லாம் தோத்து போடா தோத்து போடா தோத்தாங்கோழி எல்லாம் அந்த உவனே சொல்லி அவனே ஒரு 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 நரகத்து முழா வரை எனக்கு தோத்தாங்கோழி தலை காட்ட முடியலையப்பா. கோயிலில் போனால் கோயிலில் தோத்தாங்கோழின்றாங்க, இங்கே பார்த்தா இவங்க தோத்தாங்கோழின்றாங்க. தேவையில்லை அவையில பார்த்துட்டேன். பேஞ்சு யோசிச்சேன்னா இவங்களோட கதையை கேட்டு தான் நின்றது.
தோத்தாங்கோழி
என்னய்யா நீங்க ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஆளன் இருக்கிறீங்க, நீங்களும் போய் அந்த சின்ன பொடியெல்லாம் நக்கல் அடிக்கிறான்னா நீங்களும் தோத்தாங்கோழின்றீங்க.
தோத்தாங்கோழி
ஐயா உங்களை நான் நல்ல ஒரு மரியாதை வச்சுக்கிறேன் ஐயா, நீங்களும் போய் ஒரு நாட்டு நிலைமை விளங்காம இருக்கிறீங்க.
தோத்தாங்கோழி
என்ன ஐயா நீங்க ஒரு பெரிய மனுஷனப்பா, உங்களை நான் புறம் சொல்றேன், ஒரு மரியாதை வச்சுக்கிறேன் உங்களை.
தோத்தாங்கோழி.
என்னடாப்பா அது தோத்தாங்கோழி?
டேய்
அந்த 14 வயசு படி எப்படி அடிச்சா மச்சான்?
ஓம்டா 6 4 சும்மா அந்த அடிதான். தோத்தாங்கோலி தோத்தாங்கோலி வாரான்.
ஏய் குஞ்சூருமான், உங்களுக்கு என்ன சொல்ற? ஒரு பெரிய ஆள் போனா வடிய காய்க்க தெரியாது.
தோத்தாங்கோலி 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 தோத்தாங்கோலி.
உங்கள் வார உங்களுக்கு
ஐயோ நான் தோத்தாங்கோலி
என்னடாப்பா சின்ன பொடிகள் எல்லாம் ஊருக்கு தலைகாட்டெல்லாம் கிடக்கு.
தோத்தாங்கோலி.
என்னடாப்பா பெரிய அவமானமா கிடக்கு. உருமரப்பு ஒன்னாம் தெரியணும் போல.
ம். ஆ, இந்த தோத்தாங்கோழி வார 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 வா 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 வா. ஆ, தோத்தாங்கோழி என்ன மாதிரி தோத்தாங்கோழி
என்ன உன்னாலதான் ஊருக்கு தலைகாட்ட இல்லாம இருக்கு. நான் மொட்டாக்கு போட்டுக்கொண்டு உருமரப்பு செய்தோன்னு தான் திரிகோணம் போட.
எப்படி பேர் தீயா பரவுது.
உங்க நீங்க எல்லாம் ஏன் அப்ப ஊருக்கு இருக்கிறீங்களா கேட்கிறேன்.
ஏன் நீங்கள் இருக்க நாங்கள் இருக்கக்கூடாது? ஊருக்கு ஊருக்கு கேட்கறது. நீங்கள் இவ்வளோ பெரிய பின்ன நீங்கள் இவ்வளோ தோத்து ஒரு தோல்வி இது இல்லாம ஒரு மானந்தோஷம் இல்லாம திரியிறீர்கள் ஒரு சரத்தோட டிஷர்ட்டோட.
ஒரு சின்ன பிள்ளையர் மாதிரி நக்கல் அடிச்சு கொண்டு தெரியுறீங்களா? இல்லை ஒரு இது இல்லாம. ஏன் அப்ப நான் சொல்ற கேளுங்க,
என்னப்பன் சொல்றத கேளுங்க. நீங்கள் தோத்தாங்கோழின்னா தோத்தாங்கோழி தான். எப்படி
உங்களோட கதைச்சு ஒன்றும் சரி வராது. நான் பூரா பார்க்குற இடத்துல பார்த்துக்கொள்றேன்.
என்ன காய்ச்சி சரி வராது? எங்க பாப்பீங்க? உங்களை தானே இனி பார்க்க வேண்டாம்னு அவங்கள அனுப்பி போட்டாங்க. தோத்தாங்கோழி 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 ஊரே சொல்லுது தோத்தாங்கோழி.
தோத்தாங்கோழி
தம்பி உனக்கு அறிவில்லையில கேட்குறேன்.
எனக்கெல்லாம் இருக்கு, உங்களுக்கு தானே ஒன்றும் இல்லைன்னு அனுப்பி போட்டாங்க.
அட நீங்கள் எல்லாம் விட ஊர்லேடாப்பா நீங்கள் ஒரு முன்மாதிரியா செயற்பட வேண்டிய ஆட்கள்றாப்பா.
நாங்களெல்லாம் செயற்படுறோம், நீங்க செயற்படக்கூடாதுன்னா ஒரு தரம் போட இல்லை உங்களுக்கு. தோத்தாங்கோழி
அதை பற்றி சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை.
எல்லாம் இருக்கு எங்களுக்கு.
உங்களை மாதிரி ஆக்கள்லாண்டாப்பா எங்களுக்கு போடாம மற்ற கட்சிகளுக்கு போட்டது.
எல்லாம் போட்டு என்ன பிரியோசனம்? நீங்க நின்று என்ன பிரியோசனம்? இவ்வளோ
கண்டவன் நின்றவன் கஞ்சா கடத்துறதும் கசிப்பு காய்ச்சல் உனக்கு போட்டுட்டு போட்டு முழுசுரியல் நீங்கள்.
நீங்கள் காசும் இல்லாம ஒன்றும் இல்லாம போட்டதை எடுக்க இல்லாம இப்ப என்ன நிலைமையில திரியிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு முதல்ல அப்பவே சொன்னான் நான் அப்படி.
ஆனா Pichumani உன்னில ஒரு கொஞ்சம் மரியாதை வச்சுக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் பேரும் கூட கிரவுண்டு.
உன்னால நான் இப்ப இதுல வார ஒரு கொஞ்சம் துண்டுக்குள்ளேயே நான் பட்ட பாடம் எனக்கு தான் தெரியும்.
இன்னும்
வாரம் போறோம்னு சின்ன பிள்ளை மாதிரி சின்ன பொடியை கூட என்னை பார்த்துட்டு நக்கல் அடிச்சுட்டு போகுது.
ஊர்ல இன்னும் கொஞ்சம் 10 வீதமான ஆட்களுக்கு சொல்லணும் போய். நான் மிச்சம்
இல்லை உனக்கு வேற வேலையே இல்லையே உனக்கு.
வேலை எனக்கு இருக்கு, உங்களுக்கு தான் இல்லை.
அறிவில்லாத்தனமா செய்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்க.
நீங்கள் என்ன தோத்தாங்கோழி தானே? நீ என்ன நீ போய் போய் படுங்க, தண்ணியை குடிச்சிட்டு படுத்து நித்திரையே கொள்ளுங்க. தோத்தாங்கோழி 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 தோத்தாங்கோழி. ஓ, இந்த பக்கத்தால வார வரட்டும். தோத்தாங்கோழி வா வா வா. வேற விடக்கூடாது இன்றைக்கு. வேற அப்ப என்ன இவ்வளோ கதைகள் கதைச்சவர் எங்களுக்கு? ஆளுண்ட கதைக்கு நல்லா குடுவா கொடுக்கும். வா அஞ்சாம் பர்ற வா. ஆ தொத்தாங்கோழி தொத்தாங்கோழி. ஹாய், என்னப்பா ஏனப்பா கோவிக்கிற சும்மா? ஏன் இப்போ
இப்பதான்டா அந்த காணியில வச்சு நான் சொல்லி போட்டு வந்தேன்.
நீ ஏன் கோவிக்கிற ஆக்களோட?
கோய்க்கா பின்ன என்னடா பாத்துக்கிறது? ஊர்ல இருக்க முழு பேரும் தோத்தாங்கோழி தோத்தாங்கோழி என்ன நான் என்ன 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 பார்க்க என்ன மாதிரி இருக்கிறாங்க?
அது நாங்க சும்மா பண்பலுக்கு சொன்னதப்பா.
நாங்கள் எவ்வளவு பெரிய ஆளுமை மிக்காக சொல்லுங்க நீங்க.
என்ன ஆளுமே என்னதுக்கு
உங்களை மாதிரி நாங்கள் படிப்பறிவு இல்லாமல் ஒரு வேலையை செய்யல.
அதான் தோத்து போனோம்.
எல்லாம்
அதான் நான் இப்ப என்னப்பா அவங்களுக்கு என்ன சும்மா ஒரு பம்பலுக்கு சொன்ன விஷயம் அது தீயா பரவிட்டுது. நான்
என்ன பம்பல் உங்களுக்கு இல்லை கேட்கறது. எலெக்ஷன்ல நான் நின்றது முதல் முறையா நின்றேன். இங்க இருக்க மக்கள் எல்லாரும் சொல்லிதான் நானா வந்து உங்களுக்கு நிக்கல.
அது
ஊருக்கு நல்லா செய்யணும்னா நாங்க இறங்கினது
அப்ப என்ன உங்களுக்கு போட இல்லை தரம்?
அதானப்பா. உங்களை மாதிரி யாக்கள் முட்டாள் ஜனங்கள் இருக்கிறபடி தான் இப்படி நடந்தது.
ஏன் அப்ப நீங்கள் முதல் அவர்களுக்கு விளக்கமா எல்லாம் சொல்லியிருக்கலாம் தானே. நாங்கள் என்ன செய்வோம் என்ன போடுவோம்?
உங்களுக்கு விளக்கமா சொன்னா என்ன செய்றீங்க நீங்கள்? நீங்க உங்களுக்கு தாரவன் போறவன் உங்களோட என்னெல்லாம் செய்கிறவனுக்கு தான் போடுறீங்க. இல்லாட்டி ஊருடைய கஞ்சா ஆடுறவன் கசிப்பு காய்ச்சிறவனும் கண்டவனோட கட்சிகளுக்கு தான் போடுறீங்க நீங்க.
ஓமாம் என்ன அந்த அவன் அந்த அந்த கசிப்பு அந்த பிடிபட்டான் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்துட்டு வந்தான்.
அத
அவனுக்கு போட் சில அவன் வந்துட்டான். இந்த அப்பதான் நான் யோசிச்சேன், என்னப்பா அவனே வெள்ளைக்கு உங்களுக்கு ஏன் பேர் இல்லை, நீங்களே திடீர்னு தோத்தாங்கோழியா வந்த நீங்களு யோசிச்சான்.
அப்படி ஜோதிச்சு போட்டு சொன்ன வசனம் தான் இப்போ எல்லாம் தீயா பரவு ஊருக்கு.
இப்போ நான் ஒன்று சொல்லட்டும், என்ன நீங்க தோத்தாங்கோழி என்று சொல்ற அளவுக்கு நான் ஒரு ஒரு உங்களை பள்ளிக்கூடத்துல விளையாடுற மாதிரி அந்த சின்ன பிள்ளைத்தனமான பட்டம் வச்சு விளையாடுறது, கேலி கூத்து ஆடுறது, ஒரு ஆளை கண்டு நக்கல் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து சின்ன படிக்கிற காலத்தோட விட்டுரும்.
ம் ம்
நீங்கள் அப்ப இப்படி வளர்ந்து நிற்கிறீர்கள். ஒரு இளைஞரண்டா நீங்களும் முன்னிட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு தரவும்.
நாங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தான் கொடுக்குறோம்.
எலெக்ஷன் மட்டும் நான் எத்தனை நேரம் கேட்டுறேன் உன்னை?
எலெக்ஷன் மட்டும் மற்ற அவங்களெல்லாம் என்னெல்லாம் கொடுத்தவங்களா ஆக்களை தெரியுமோ? நான் அண்டை பார்த்தா
கொடுத்தவன் இப்ப ஊருக்குள்ள என்ன மாதிரி நடந்து ஓட்டு எல்லா ஊர்லயும் பாருங்க என்ன நடந்திருக்குன்னு.
எங்கட ஊர்ல ரெண்டு அந்த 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 கட்சியில அவன் வந்தான், அவனா மாட்டி வச்சவன சாராய பொத்துல எல்லாம் கொடுத்தவனா. நீங்க கொடுத்த நீங்களும் ஏன் கொடுக்க இல்லை? நீங்க கொடுத்துருந்தா வண்டிருப்பீங்க. நீங்க அதெல்லாம் வெல்ல இல்லை.
அதெல்லாம் நான் இப்ப தோத்தாங்கோழி இதுக்கு நான் படிச்சோம்
பின்ன என்ன அவங்களெல்லாம் எப்படி எல்லாம் இதன்றாங்க, எல்லாருக்கும் உள்ளால கொடுக்குறாங்க. அண்டைய பாத்திரம் கொண்டு வந்து ஆயிலா ஏற்றி கொண்டு போய் தான் ஓட் போடுறாங்க.
எல்லா இடம்
எல்லாம் ஏற்றி கொண்டு போய் எல்லாம் வேலை கொண்டு போய் அதுல வச்சே சொல்றாங்களா. அங்க வந்து இல்லீகலா வந்து நாங்கள் எலெக்ஷனுக்கு அடுத்த எலெக்ஷன் முதல் நாள் எலெக்ஷன் அண்டோ நீங்கள் யாருக்கு போடுங்க இது ஒன்றெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, வாக்கு போடுற இடங்கள்ல வச்சு எல்லாம் திணிச்சு கொஞ்சம் பேர் எல்லாம் போட்டு ஏதோ மாதிரி எல்லாம் உருட்டி பிரட்டி எடுத்துட்டாங்க.
புது Canada நடந்திருக்குது. வாகனம் விட்டு ஏத்தி, ஆட்டோ விட்டு ஏத்தி, கார் விட்டு ஏத்தி எல்லாம் செய்திருக்கிறோம்.
ம்
ஆனா இந்த மக்களுக்கு எங்க போனது மண்டைக்கு அறிவு?
என்ன மக்களா என்ன
ஏன் ஒருவருக்கும் மண்டைக்கு சரக்கு இல்லை, இல்லை களிமண்ணை இருக்கு இல்லை கேக்குறேன்.
எல்லாரும் என்ன களிமண் இருக்கு எல்லாம்
அடே எங்களை மாதிரி ஆக்கள் நாங்கள் எங்களோட விருப்பத்துக்கான எங்களோட சுயநலத்துக்காண்டி வேற இல்லை. நாங்கள் மக்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், மற்ற கட்சியில தான் உள்ள வரக்கூடாது. எங்களோட கட்சியில் வந்து நல்ல ஏதோ ஒரு நல்ல விஷயம் செய்யணும், தமிழ் மக்களுக்கு நல்ல செய்யணும்னா நாங்கள் முயற்சி செய்யணும். அதை விட நாங்கள் ஒரு படிச்சாக்கள் இவ்வளவு அனுபவம் உள்ள ஆக்கள் ஒரு வந்தால் நேர்மையான பல விஷயங்களை செய்யணும் நாங்கள் எத்தனிச்சது.
எத்தனை
அது ஊர்ல இருக்க பெரியாக்கள்லாம் சொல்லி நானா வந்து விருப்பப்பட்டு இங்க வேற இல்லை. நான் ஆரம்பத்துல எனக்கு நான் சொன்னேன் எனக்கு தூரம் சரி வராது, இந்த கள்ள வேலை செய்யறதுக்கு எனக்கு சரி வரான்னு நான் சொன்னேன்.
அப்ப அப்படி போக வேண்டியது. அப்ப போயிரு.
நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? எல்லாரும் எங்க போய் குத்தி வச்சுக்கிறீங்க?
நான்
நின்ற கள்ள பயலுக்கெல்லாம் குத்தி வச்சுக்கிறீங்க நீங்க எல்லா இடத்துலையும்.
அப்ப உங்களை யார் நிக்க சொன்ன? நீங்களே அப்பவே.
நேர்மைக்கு உங்களுக்கு நிக்க இப்ப இதுல உன்னால பாரு, இதுல நிக்கிற சின்ன படியல் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் முன்னால நீ பரப்பி வச்சுக்கிறேன்.
ம்
இதுல ஒரு மூணு சின்ன படியல் நின்று தோத்தாங்கோழி பொடியல் போல ஓடுது. எந்த வயதுனா அந்த படியில வயது என்ன?
அதான் நீங்க அவரே கேட்டிருக்கலாம் தானே, உங்களுக்கு எத்தனை வயது?
அது நிக்குதுல சுருன்னு பறக்குது. அது சின்ன படியில நான் ஓடலாமோ?
இல்ல இல்ல, நீங்க மெதுவா போய் கேட்டிருக்கலாம் எத்தனை வயதுன்னு. சரி விடுங்க. அதுல இருந்த ஐயா ஒரு ஆள் உங்களோட நின்று காய்ச்சவர். அவர் இப்படியே என்ன நான் போக உங்களை கேட்டவர் அவர் எங்க அவர்?
அப்ப நீ தான் அந்த ஐயாக்கும் சொன்னது.
இல்ல இல்ல, அந்த ஐயா தான் கேட்டவர். என்ன எங்க அவர் உங்களை தான் கேட்டவர். ஏதோ
அடே அந்த ஆள வயது என்னடா, என்ன பார்த்து தோத்தாங்கோழி என்றதுடா. உன்னால ஊருக்கு தலைவாட்டெல்லாம் கிடக்குறாப்பா.
அவரும் சொல்றாரோ. அப்ப நீங்க ஒன்று
கேட்கிறேன் இல்ல நான் கேட்கிறேன் அழுகுறதோ சிரிக்கிறதோ இல்ல நான் எல்லாம் அடிச்சு சண்டை பிடிக்கிறதோ இல்ல நானும் ஒரு கொடூர நான் மாறுறதோ இல்ல கேட்கிறேன்.
அதான் ஒன்றும் செய்யல. சரி.
அட எவ்வளவு நேரம் விடியல என்ற எல்லாரும் காந்தம் உள்ள தோத்தாங்கோழி என்றான்டா. அவ்வளவு என்ன கேவலமா நான் என்ன செய்தேன்? அடே உங்க நீங்க நல்லா இருக்கும்னு நினைச்ச தப்போடா இல்ல கேட்கிறேன். சொல்லு நீ யார் யார் ஆறு புள்ள சொல்லு நீ.
அதான் ஆறுல பிள்ளை சொல்றேன்னு எனக்கு தெரியாம கிடக்கு. உங்களை அநியாயமா ஒரு தோத்தாங்கோழி ஆக்கி போட்டாங்க.
நான் இனி சொல்ல, இனிமேல் நான் உங்களை தோத்தாங்கோழின்னு சொல்ல மாட்டேன்.
எனக்கு முன்னாலே நீ வராத, உன்னை காணவே எனக்கு எரிச்சலா கிடக்கு.
இல்லை இல்லை, ம்
ஏதோ நாங்கள் பெரிய குற்றம் செய்த மாதிரி தோத்தாங்கோழி தோத்தாங்கோழி என்றா என்னடாப்பா, நாங்க நல்ல விஷயம் செய்தா வந்தது, நீங்க எங்களுக்கு போட இல்லை.
ம்
கண்டவன் ஒன்றுமே செய்யாதவனுக்கெல்லாம் நம்பி போடுறீங்க, கண்ட கண்ட கட்சிக்கெல்லாம் போட்டு வச்சுக்கிறீங்க. நாங்கள் ஊர்ல இருக்கிறவங்கடாப்பா ஊருக்கு ஒரு நன்மை செய்யணும் படிச்சவங்கன்னு சொல்லி நாங்கள் உங்களோட எலெக்ஷன் கேட்டு வந்தா நீங்க என்ன செய்து வச்சுக்கிறீங்க?
ம். அப்ப நீங்கள் முதல் அவங்க நீங்கள் இருந்த முதல் இருந்த அவங்களுடைய ஒரு ஒரு இதுல இருந்திருக்கலாம். உங்களோட மாதிரி ஆட்கள் கொஞ்சம் பேர் பாதி பாதியா வேற வேற கட்சிக்கு தாவி தாவி தெரியுங்க.
நான் இப்ப மூத்திர அடிக்கிறேன்னா அப்புறம் தாவி
முதல் தரம் அனுக்கிறீங்க. அப்ப உங்களோட அந்த அவங்க எல்லாம் அப்ப மாறி இருக்கிறாங்க வேற கட்சி.
எனக்கு தெரியாதப்போ நீ உனக்கு அரசியல் தெளிவும் இல்லை ஒன்றும் இல்லை.
முதல்ல அந்த கட்சி
இப்படித்தான் கனவேர் போட்டுக்கொண்டு திரியிறீங்க, ஒன்றேயும் யோசிக்கிறே இல்லை. மற்ற கொஞ்சம் பேர் நிற்கிறேன் வெளிநாட்டுல இருந்து, இங்க என்ன நடக்குது உள்ளூருக்கு என்ன நடக்குது ஒன்றும் தெரியாது, என்ன அரசியல் நடக்குது என்ன சம்பவம் நடக்குது ஒன்றும் தெரியாது.
ஏன் சோசியல் மீடியாவிலே அவங்கள பற்றி நல்லா தானே வருது.
சோ யாரை பற்றி?
அவங்கள பற்றி இப்ப வெண்டவங்களை பற்றி எல்லாம் வருது படிப்பா.
அப்ப தோத்தவங்களை பற்றி எனக்கு காரியத்து புரியல.
இப்ப கொஞ்சம்
எத்தனை பேர் தோத்தவன் நல்ல நல்ல நிலையில நிக்கிறோம், நல்ல கட்டிக்காரப்படி எல்லாம் தோக்க வச்சுக்கிறீங்க. ஆறால வந்தது உன்ன மாதிரி தோத்தாங்கோழி சொல்லி கொண்டு தெரிய கேவலமான ஆக்களோட.
உங்கள்ட்ட சோசியல் மீடியா பவர் இல்லை பாத்தீங்களா? அவங்க கொஞ்சம் பேர் வந்து சோசியல் மீடியா விளங்கி வச்சுக்கொண்டு அதுக்குள்ளேயே தங்களை எல்லாம் புகழ்ந்து புகழ்ந்து போட்டு
ஓ தங்களை கோபமான ஆக்களும் தங்களை அரசியலுக்கான வன்மம் தெரிவிக்கிற கொஞ்சம் பேர் நின்னோட.
அப்படியும் ஒரு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
கண்ட கண்ட பேக்க அடிப்படை ஏன்னா நீங்க இருந்தா நேரடி வந்து சுக்கிலிங்க நீங்க.
சரி, அந்த வேலையை
ஏன்னா ஒரே இல்ல கேட்கிறேன், ஒரு நல்லவனை தெரியுது உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்த உங்களுக்கு?
நான் குழம்பியில போய் நின்றாங்க. எங்களுக்கு வந்து யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு ஒன்றும் எங்களுக்கு தெரியல.
நீங்க ஒண்ணும் குழம்ப தேவையில்லை. இதான் கடைசி மூலம் சொல்ல தோத்தாங்கோழி கதை எனக்கு வரக்கூடாது தம்பி.
அதான் நான் இனிமேல் தோத்தாங்கோழின்னு கதைக்க மாட்டேன்.
இனி யாரும் முறை கூப்பிட்டா நான் இனி நல்லவனா இருக்க மாட்டேன்னு சொல்லிக்கிறார்.
சரி, இனிமேல் தோத்தாங்கோழின்னு சொல்ல மாட்டேன். அதானே தோத்தாங்கோழின்னு இனிமேல் சொல்ல மாட்டேன். ஓகே, இனிமேல் நீங்கள் தோத்தாங்கோழி என்று நாங்கள் ஏதாவது சொன்னா நீங்க வந்து எங்களை கேட்கலாம்.
ஓகே ஓகே,
இனிமேல் தோத்தாங்கோழி என்று நீங்கள் சொல்றதை கேட்கவே மாட்டேன்.
அதான சொல்லிட்டேனா மடையா சொல்லக்கூடாது.
அதான் தோத்தாங்கோழி என்று சொல்லக்கூடாது. அதானே சொல்ல மாட்டேன். தோத்தாங்கோழி என்றது இனி தோத்தாங்கோழி என்றே கதைக்க மாட்டேன். அந்த வசனத்தை மறவும். <laughs> சரியா? ஊருக்கு நம்ம சொல்லி விடுறேன், இவரை தோத்தாங்கோழின்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லி விடுறேன். ஊருக்கு சொல்லிவிடா சரிதானே? என்ன என்ன யோசிக்கிறேன்? என்ன என்ன என்னது
இல்ல நீங்க போடுங்க, களவெடுக்கிறவனும் கஞ்சா கடத்துறவனும் கண்டவன் நின்றவனுக்கு எல்லாம் போடுங்க.
சரி.
ஊர்ல கள்ளப்பயல்கள் என்னென்னலாம் தொழில் செய்யறவனும் என்னெல்லாம் ஊருக்கு கேவலமான விஷயம் செய்தவனும் அவங்களோட அவன் வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு கேவலத்தன்மையான இருக்கும்.
ம்
அவனுக்கு ஒன்றேன் யோசிக்காமல் சொந்த பந்தம் பாக்குறது. அடே அரசியல்லையும் ஒரு நல்ல விஷயத்துக்காண்டியும் சமூகத்திலையும் வந்து சொந்த பந்தம் பார்க்க கூடாது.
ஆ
அவன் ஊருக்கு சரி பட்டுப்பானா, குடும்பத்துக்கு சரியா வருமா?
ம்
அடே உனக்கு தான் ஆப்பு.
ம் ஆ
ஊர்ல என்ன செய்ய போறான் அவங்களெல்லாம் வந்து இல்ல கேக்குற நீ?
அதான் நானும் யோசிச்சு கொண்டு நீங்கள் இவ்வளோ என்ன இவ்வளோ தெளிவாக கதைக்கிற நீங்கள் வண்டல்ல இருக்க தோத்தாங்கோழியா வந்து நிற்கிறீர்கள். இவ்வளோ மண் இருக்கலாம் தான், இவ்வளோ உங்களை இவ்வளோ விளக்கமா எல்லாம் தெரியுது உங்களுக்கு.
அடே வெல்றக்கடா நான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றது. நீங்கள் குத்தம் பண்ண மாட்டாப்பா. நீங்கள் எனக்கு முன்னால சிரிச்சு ஓ நக்கடியன் உங்களுக்கு போடுவோம், உங்களுக்கு நீங்கள் வந்தா ஒரு நல்லா விரிவுபடுத்துவீர்கள், அது செய்வீர்கள், இது செய்வீர்கள், சிரிச்சு சந்தோஷமா கதைக்கிறீங்க.
ம்
கேட்கிறவன இல்லாட்டி அப்படிதான் நான் வீடு வீடா.
ஆனா
ஆனா ஒரு தரம் குத்தே வந்தது 5 6 ஓட்டு.
தோத்தாங்கோழி ஆக்குறீங்க.
அதை வச்சு நான் என்ன செய்யறது?
அதான் அநியாயம் பாத்தீங்களா?
சொந்த பந்தமே போட இல்லையாப்பா. எரிச்சல், அது பொறாம எரிச்சல்.
பொறாம.
ஏன்னா நான் வாரம் வந்தா அவங்களுக்கு பொறாம. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மற்ற கட்சிகள் புது கட்சியில கொண்டு வந்து புகுத்துறீர்கள் நீங்க.
கண்ட கண்டாக்களும் போறாங்க.
ஒன்றுமே தெரியும் உங்களுக்கு என்ன நடக்குது, என்ன நடந்தது, ஒரு மண்ணும் தெரியாது உங்களுக்கு. உங்களுக்கு அது ஒன்றும் தெரியாது.
சரி விடுங்க,
உங்களுக்கு இப்பத்திய காலத்தை மட்டும்தான் யோசிக்கிறீங்க. நீங்கள் எப்படி இருந்த, நீங்கள் எப்படி வந்த, நீங்கள் என்ன நடக்கும், என்ன நடத்தினவங்க ஒன்றையும் சிந்திக்கல நீங்க.
வரலாறு தெரியாது.
உங்களுக்கு சொல்லி சொல்லி அழுத்து போடாப்பா.
சரி விடுங்க, நாங்கள் இனி என்ன செய்வோம் சொல்லுங்க.
ஒன்றும் செய்ய தேவை, நீ ஒன்றும் கிழிக்க தேவையில்லை.
வார முறை
இல்ல இல்ல, நீ ஒன்றும் நீ வார வருஷம் ஒன்றும் செய்யாங்க. நீங்கள் கண்டவன் எல்லாத்துக்கும் குத்துங்க, குத்தி சாவுங்க. நீங்க இல்ல.
இல்ல, இந்த முறை எங்க சொல்றேன், இந்த முறை வந்து நாங்கள் விட்ட பிள்ளை எல்லாத்தையும் திருத்தி அடுத்த முறை நாங்கள் ஒரு இதுல ரங்கி உங்களை வெல்ல வைப்போம்.
ஓ, நீங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் தான் செய்கிறீர்கள். நானும் அந்த நம்பித்தான் இதுக்கு வந்தேன்.
ஆனா
நான் ஆரம்பத்தை அந்த அவனுக்கு பழுக்கணும் என்ன நிக்க சொன்ன மடையனுக்கு.
அப்ப நீங்க
அவர் தான் என்ன கோலடி சொல்லி, இல்ல நீ நில்ல, நீ நின்று என்றா உன்ன ஊர்ல அப்படி தாங்குவாங்க, இங்க கிழிப்பாங்க.
அவரை மாதிரி இந்த கட்சிக்காரருக்கு எடுத்து சொல்லுங்க, முதல் கொள்கையெல்லாம் மாத்த வேணாம்னு சொல்லுங்க.
கொள்கை என்ன கொள்கை இல்ல, கண்ட அவனெல்லாம் வந்தவன் எல்லாம் என்ன கொள்கை சொன்னவன்?
ஆளுக்கு ஒவ்வொரு கொள்கை வச்சுக்கிறீங்க. அதை இடக்கடை வந்து பாத்தீங்கன்னா
உள்ளூராட்சியில் செய்யா எல்லாம் பற்றி புழு இருக்கானா? நீங்க கேட்டு போட்டு குத்தி இருக்கிறா போய் பணப்பயிர்கள்.
கட்சி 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 சாப்பிடுறீங்க, கொள்கையில மாத்துறீங்க. ஒன்று ஒரு ஒழுங்கா ஒழுங்கா ஒரு ஒன்றுல நிக்கிறீர்கள் இல்லையே.
அதுக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை. அப்போ நான் இந்த முறை முதல் முறையா நின்ற நான், நீங்கள் என்ன நீங்க போட இல்லை.
சரி நீங்கள்
இப்படித்தான் கனவிடத்துல நடந்திருக்கு. நல்லவன் நல்லா செய்யக்கூடியவன் சமூக பற்றி தண்டை இவ்வளவு காலம் ஊருக்காண்டி முறிஞ்ச வரைக்கும் நீங்க ஒண்ணுமே போட இல்லைன்னா நீங்க எப்படிப்பட்ட ஆக்கள்றாப்பா நீங்க?
அது சனம் குழம்பிட்டுதாப்பா,
எத்தனை பேர் அடே நோட்டீஸ் அடிக்காமலும் எத்தனை பேர் ஒன்றுமே செய்யாமலும் மற்றவன புல சரி இப்படி ஊருப்பட்ட பொய் பொய்யா எல்லாம் இதை போட்டு பெண்டு வச்சுக்கிறாங்க.
சனம் பாவம் குழம்பிட்டு யாருக்கு என்னத்துக்கு எதை போடுறான்னு சனத்துக்கே தெரியும்.
அப்படி சொல்லலாது. ஏன் சனத்துக்கு எது நல்ல கெட்ட நான் என்ன உழப்பினா
நீங்க எல்லாம் குழப்பி வச்சுக்கிறீங்க. நீங்க இதெல்லாம் மாத்திரியல், கட்சி கட்சி தாவரியல்,
தாவரம் போய் கேளப்பா. நீ
எங்களுக்குள்ளேயே நாளா பிரிஞ்சு நின்று எங்களுக்குள்ளேயே அடி வர்றீங்க. ஒண்டா ஒழுங்கா ஒரு ஆக்களா நில்லுங்க, அது தெரியாது. உங்களுக்குள்ளேயே எங்களுக்குள்ளேயே போறாங்க, பக்கத்துல இருக்கிறவன போறாம, எங்களை மாதிரி இருக்கிற இன்னொரு கட்சி மேல போறாம. நீங்கள் எலெக்ஷன்ல நீங்க வந்து வந்தா என்ன செய்வோம்னு சொல்லித்தான் ஓட் கேட்கணும். அதை விட்டுட்டு அவன் குழப்படி இவன் குழப்படி, அவன் அங்க வச்சிருக்கிறான், இவன் இதை பிடுங்குறான் சொல்லி அவனை அடுத்தவனை இதை காட்டியலடா எலெக்ஷன் கேட்கறீங்க. நீங்களாவது ஒழுங்கா கேட்கறீங்களா? மக்களை போட்டு குழப்பு குழப்பன்னு குழப்பி அதுகளுக்கு என்னத்துக்கு குத்துறன்னு தெரியா கடத்துக்கு குத்தி இப்ப உங்களை தோத்தாங்கோழி ஆக்கி வச்சுக்கிட்டு தோத்தாங்கோழி பயில. அப்போ அதான் மறந்து ஒரு இனி சொல்ல மாட்டேன், தோத்தாங்கோழி.
இவ்வளவு தெளிவா இருக்க நீ சரியா நீ போட்டிருக்கணும்.
அதான் நான் ஒரு ஆள் போட்டேன், ஓட்டு வரேன் தோத்தாங்கோழி.
நீ போட்டிருந்தாலும் எனக்கு போட்ஸ் வந்திருக்கும். கள்ளப்பையன்
அதான்
நீயே வந்து வேற ஆக்களை வேற ஒரு கட்சிக்கு போட்டு போட்டு எனக்கு இங்க திமிர்க்க வைக்கிறேன்.
சரி விட, நான் அடுத்த மணி பாப்போம். அது மட்டும் நீங்கள் தோத்தாங்கோழி.
என்ன உனக்கு உனக்கு தோத்தாங்கோழி.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.